கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா இக்கட்டான சூழ்நிலையில் நன்மையை உதவிய கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போ நமக்கு உதவி தேவை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போ நமக்கு இக்கட்டு வருதோ அப்போந்தான் நமக்கு உதவி தேவை. ஆனால் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மனுஷங்க நமக்கு உதவி செய்வாங்களான்னா கஷ்டம், உதவி செய்ய முடியாது. உண்மையாகவே உதவி செய்வேன்னு சொல்கிறவங்க கூட உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டுருவாங்க. ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. எப்போ உங்கள் வாழ்க்கையில் இக்கட்டு வருமோ அப்பொழுது இயேசு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 60:11, சங்கீதம் 108:12, அந்த ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. இக்கட்டிலே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வா, மனுஷங்களுடைய உதவி விருதா. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மனுஷனால் உதவி செய்ய முடியாது, அவன் உதவி செய்வதற்கு தகுதியற்றவன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த சத்தியத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது எந்த மனுஷனாலையும் உதவி செய்ய முடியாது, மனுஷனுடைய உதவி விருதா. வேதாகமத்தில் ஒரு சம்பவம். ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் உபவாசித்து ஜெபிக்கும்படி மிஸ்பாவிலே கூடினார்கள். அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுகிற மிஸ்பாவிலே உபவாசம் பண்ணி கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துவதற்காக கூடினார்கள். இப்போ பெலிஸ்தர்கள் கேள்விப்படுறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மிஸ்பாவுக்கு போயிட்டாங்க, அங்கே கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க, அங்கே உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அங்கே ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. இப்போ இஸ்ரவேலை முறியடிப்பதற்காக பெலிஸ்தர்கள் படையெடுத்து வராங்க, அவங்களுடைய தேசத்தை நாசமாக்குவதற்காக படையெடுத்து வராங்க. இன்னைக்கு பார்த்துக்கோங்க, எதிரிகள், மனிதர்கள், பிசாசுகள் நம்ம எப்போ விழுவோன்னு காத்துட்டு இருப்பாங்க, எப்போ நம்மளை முறியடிக்கலான்னு காத்துட்டு இருப்பாங்க, எப்போ நம்ம ஜெயிக்கலான்னு காத்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு காரியம் அவங்களால ஒரு நாளுமே முடியாது.
இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து கத்தறுகிறாங்க. நீங்கள் 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 10-12 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க, சாமுவேலை நோக்கி எங்களுக்காக ஓயாமல் ஜெபம் பண்ணுங்க. எப்படி ஓயாமல் ஜெபம் பண்ணுங்க? இப்போ சாமுவேல் ஜெபம் பண்ணினார். என்ன ஜெபம் பண்ணியிருப்பார்? ஆண்டவரே, இப்போ நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் பெலிஸ்தர்கள் எங்களை தாக்க வராங்க, எங்கள் நாட்டை அழிக்க வராங்க, எங்களுக்கு யாரும் உதவிக்கு இல்லை, நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபித்த பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து பலத்த கிரியைகளை செய்தார். ஆண்டவருடைய ஆயுதம்லாம் இயற்கை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அகில உலகத்துக்குமே தெரியும். இயற்கை சீற்றத்திற்கு முன்பாக இந்த உலகத்தினுடைய சயின்ஸு, அறிவியல், ஞானம் எதுவுமே, பணம் எதுவுமே நிற்க முடியாது. கர்த்தர் இடி முழக்கங்களை உண்டு பண்ணினார், மின்னல்களை உண்டு பண்ணினார். பயந்து விழுந்தார்கள். அன்றைக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த இடத்திற்கு தான் மிஸ்பா. 1 சாமுவேல் 7:12 சேனுக்கும் மிஸ்பாவுக்கு நடுவாக ஒரு கல்லை நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர், அந்த மிஸ்பாவுல எபனேசர் உதவி செய்கிற தேவன் இம்மட்டும் உதவி செய்தார். இதுவரைக்கும் உங்களுக்கு உதவி செய்த தேவன் உங்களுடைய இக்கட்டிலையும் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இக்கட்டில் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.